என் அன்பு நேயர்களுக்கு உங்கள் உஷாவின் அன்பு வணக்கங்கள். என் முந்தைய பகுதியை கேட்டவர்களுக்கு கோடி நன்றிகள். வாருங்கள், ராஜாஜியின் ராமாயணத்திற்குள் செல்வோம். பகுதி 42. விராதன் தீர்ந்தான். மூவரும் தண்டகாரண்ய பெருங்காட்டுக்குள் நடந்து சென்று ரிஷிகள் பலர் வாசம் செய்து கொண்டிருந்த பிரதேசத்தை அடைந்தார்கள். போகும்போதே அங்கே வேள்விக்கான பொருள்களும் முனிவர்கள் உடுத்தும் மர உரி, ஆசனத்துக்குரிய தோல் முதலியனவும் இங்கும் அங்கும் இருப்பதைக் கண்டார்கள். அந்த இடமே பார்ப்பதற்கு மிக லட்சணமாக இருந்தது. பறவைகளும் மிருகங்களும் பயமின்றி சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தன. பழங்கள் நிறைந்து தொங்கும் பல மரங்களை கண்டார்கள். வேத மந்திர சப்தம் காதுக்கு இனிமையாக கேட்டது. அருகில் சென்றதும் வயோதிக முனிவர்களுடைய ஒளிவீசும் முகங்களை கண்டார்கள். ரிஷிகள் ராமலட்சுமணர்களைக் கண்டு அளவு கடந்த மகிழ்ச்சியடைந்தார்கள். அரசனே, நீ எங்களை காப்பவன். வனத்திலிருந்தாலும் நகரத்திலிருந்தாலும் நீ எங்களுடைய அரசன் என்றெல்லாம் சொல்லி உபசரித்து அவர்களுக்கு வேண்டியதை செய்து தங்க இடமும் காட்டினார்கள். மறுநாள் காலையில் எழுந்து ரிஷிகளிடம் விடைபெற்று கொண்டு காட்டுக்குள் சென்றார்கள். பெருங்காடு, புலி, சிங்கம், ஓநாய் முதலிய மிருகங்களும் பலவித பறவைகளும் நிறைந்த காடு. சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டே மெதுவாக சென்றார்கள். திடீரென்று மலை போன்ற ஒரு பெரிய உருவம் எதிர்பட்டது. நர மாமிசம் தின்னும் ராட்சசன் இடிபோல கர்ஜனை செய்தான். அவன் வடிவம் சகிக்க முடியாத கோர சொரூபமாக இருந்தது. மாமிசமும் இரத்தமும் படர்ந்த புலியின் தோல் இன்னும் நன்றாக உலரவில்லை. அதை போர்த்தி இருந்தான். கையில் ஒரு பெரிய சூலாயுதம். அதில் அப்போது குத்தி கொன்ற 3 சிங்கங்கள், ஒரு யானை தலை முதலியவை தொங்கிக் கொண்டிருந்தன. ராட்சசன் ஆயுதத்தை தூக்கி பயங்கர கூப்பாடு போட்டு பாய்ந்து சீதையை அப்படியே பிடித்து தூக்கி கொண்டு, யாரடா நீங்கள் இந்த காட்டுக்கு வந்திருக்கிறீர்கள்? நீங்கள் யார்? பார்ப்பதற்கு பாலர்களைப் போல் இருக்கின்றீர்கள். வேஷமோ ஜடையும் மரவுரியும் தரித்து முனிவர்கள் போல் நடிக்கிறீர்கள். கையில் வில்லும் அம்பும், பக்கத்தில் ஒரு பெண். ஏன் இப்படி பொய் வேஷம் போட்டு திரிகிறீர்கள்? வெட்கம் இல்லையா? நீங்கள் ரிஷிகளின் சம்பிரதாயத்துக்கும் விரத உடைக்குமே அபகீர்த்தி கொண்டு வருகிறீர்கள். ஏமாற்றி திரியும் வஞ்சகர்களே, நான் யார் தெரியுமா? நான் தான் விராதன், ரிஷிகளை தின்று வருபவன். இவ்வழகி என் பாரியையாக இருக்கட்டும், தெரிந்ததா? உங்கள் ரத்தத்தை குடிக்கப் போகிறேன் பாவிகளே என்று கர்ஜனை செய்தான். சீதை அவன் கையில் பிடிப்பட்டு நடுங்கி துடித்து கொண்டிருந்தாள். மனைவியை அரக்கன் பிடித்து எடுத்திருப்பதைக் கண்ட ராமன் தன் அமைதியை இழந்து, ஐயோ லக்ஷ்மணா, பார்த்தாயா? எதையும் பொறுக்கும் என்னால் இதை பொறுக்க முடியவில்லையே. இதை தெரிந்தே பாவி கைகேயி நம்மை காட்டுக்கு அனுப்பினாளோ என்று கதறினான். சீதையை தூக்கி நின்ற அரக்கனை எந்த விதத்தில் எதிர்ப்பது என்று தோன்றாமல் இந்த சந்தர்ப்பத்தில் ராமன் தைரியமும் அமைதியும் இழந்து போய் பேசினதை கேட்ட லக்ஷ்மணன் குழப்பமடையாமல் பாம்பை போல சீறி, ராமா, இந்திரனுடைய பலம் பெற்றவன் நீ. உன் பக்கத்தில் நானும் இருக்க ஏன் இப்படி பேசுகிறாய்? பார், இப்போது என் வில்லும் அம்பும் என்ன செய்ய போகின்றன என்பதை. இவன் மடிந்து கீழே விழுந்து இவன் இரத்தத்தை மண் குடிக்கப் போகிறது. அயோத்தியில் என் ரோஷத்தை நீ அடக்கினாயே, அந்த ரோஷம் இவன் மேல் இப்போது பாயப் போகிறது. சிறகு கொண்ட மலைகளை இந்திரன் தாக்கியது போல் இவனை தாக்கி இவன் உயிரை வாங்கப் போகிறேன் என்றான். விராதன் அச்சமயம் மறுபடியும் கர்ஜித்து, ஏ வாலிபர்களே, நீங்கள் யார்? உடனே சொல்லுங்கள் என்றான். ராமன் அதற்குள் தெளிந்து விட்டான். கலவரம் தீர்ந்து முகத்தில் வீரம் ஜொலிக்க ஆரம்பித்தது. நாங்கள் இக்ஷ்வாகு வம்சத்து ராஜகுமாரர்கள். வனவாசம் செய்ய வந்திருக்கிறோம். நீ யார் சொல்லுவாய் என்றான் ராமன். அப்படியா தசரதகுமாரனே, கேள், சொல்லுகிறேன். என் தகப்பனார் பெயர் ஜெயன், தாயார் சதக்ரதை. விராதன் என்று என்னை ராட்சசர்கள் அறிவார்கள். ஆயுதம் தரிக்கும் சத்திரிய பயல்களே, உங்களுடைய ஆயுதங்களால் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. பிரம்மாவிடம் வரம் பெற்றிருக்கிறேன். இந்த பெண்ணை விட்டுவிட்டு ஓடிப்போங்கள், உயிருடன் தப்புங்கள் என்றான் ராட்சசன். இதை கேட்டதும் ராமனுடைய கண்கள் சிவந்து கோபம் மேலிட்டு, யமனிடம் நீ போகும் சமயம் நெருங்கிவிட்டது என்று சொல்லி வில்லை வளைத்து கூரிய அம்பொன்றை அரக்கன் மேல் விடுவித்தான். அம்பு அவன் உடலை துளைத்துவிட்டு இரத்தத்தோடு நெருப்பைப் போல பிரகாசித்து கொண்டு பூமியை அடைந்தது. ஆனால் அரக்கன் அப்படியே நின்றான். அவன் வலியினால் கோபம் கொண்டு சீதையை கீழே வைத்துவிட்டு சூலத்தை தூக்கி வாயை திறந்து கொண்டு ராம லக்ஷ்மணர்கள் மேல் பாய்ந்தான். உடனே ராஜகுமாரர்கள் இருவரும் அவன் மேல் அம்பு மாரி பெய்தார்கள். அம்புகள் பாய்ந்து அவன் உடலில் குத்தி நின்றன. பெரியதொரு முள்ளம்பன்றியைப் போல் காட்சி தந்தான். அரக்கன் சிரித்துவிட்டு ஒருமுறை நெட்டி முறித்து உடலை ஒரு சிலுப்பு சிலுப்பினான். குத்தி நின்ற அம்புகள் எல்லாம் பளபளவென்று கீழே உதிர்ந்தன. அதன் பிறகு சூலாயுதத்தை தூக்கி நின்றான். ராமலட்சுமணர்கள் இரண்டு அம்புகளை விட்டு சூலத்தை துண்டுபடுத்திவிட்டு கத்திகளை எடுத்துக்கொண்டு அரக்கன் மேல் பாய்ந்தார்கள். இருவரையும் இரண்டு கைகளால் தூக்கி எடுத்து தோளின் மேல் வைத்துக்கொண்டு வனத்துக்குள் குதித்துச் சென்றான். அடர்ந்த இருள்மூடிய வனத்துள் ராமலட்சுமணர்கள் மறைந்து போனதை கீழே நின்ற சீதை கண்டு உரக்க புலம்பினாள். அரக்கனுடைய தோளின் மேலிருந்த ராமனும் லக்ஷ்மணனும் அவனுடைய இரு கரங்களையும் ஒடித்து பொய்த்து எறிந்தார்கள். ராட்சசன் கீழே விழுந்தான். ஆயுதத்தால் அவனுக்கு சாவில்லை என்பதை அறிந்து கைகளால் அவனை நொறுக்கியும் காலால் மிதித்தும் பிண்டமாக்கினார்கள். அப்படியும் அவன் சாகவில்லை. வரத்தின் பலத்தால் உயிர் போகவில்லை. ஆனால் இம்சையை பொறுக்க முடியாமல் கதறினான். கேட்டு பெற்ற வரத்தில் இது விட்டுப்போன அம்சம். மரணம் வந்து அவனுக்கு சாந்தி தரவில்லை. ஒரு பெரும் குழி வெட்டி அவனை அதில் போட்டு மூடிவிட நிச்சயித்தார்கள். அவனே ராமனை இவ்வாறு செய்யும்படி கேட்டுக்கொண்டான். அவன் கழுத்தின் மேல் கால் வைத்து மிதித்து கொண்டு நிற்கையில் அரக்கன் சொன்னான், பகவானே, உன் பாதம் என்மேல் பட்டது, எனக்கு அறிவு வந்தது. என் சாபம் உன்னால் தான் தீர வேண்டும். நான் பிறப்பில் அரக்கன் அல்ல, நான் ஒரு கந்தர்வன். பெற்ற வரமே என் விமோச்சனத்துக்கு தடையாக இருக்கிறது. எப்படியாவது என் உயிரை மாய்த்தாயானால் நான் மறுபடியும் என் சொரூபத்தை அடைந்து மேலுலகம் செல்வேன் என்றான். அவ்வாறே ராமலட்சுமணர்கள் ஆயுதமின்றி அவன் உடலை நொறுக்கி பிண்டமாக்கி பெரும் குழியில் போட்டு புதைத்து விட்டார்கள். அரக்கனும் கந்தர்வர்களுக்குரிய மேலுலகம் எய்தினான். பிறகு ராஜகுமாரர்கள் தனியே நின்ற சீதையை அடைந்து அவளுக்கு விஷயத்தை சொல்லி மூவரும் சரபங்க ரிஷியின் ஆசிரமத்துக்கு சென்றார்கள். அப்போது அவ்விடம் இந்திரன் தன் தேவகணங்களுடன் வந்து முனிவருடன் பேசிக் கொண்டிருந்தான். ராமன் வந்ததை இந்திரன் அறிந்து தன் பேச்சை சீக்கிரம் முடித்து கொண்டு மறைந்தான். பிறகு ராமனும் சீதையும் சரபங்க ரிஷியை வணங்கினார்கள். வயோதிக ரிஷியானவர், உனக்காகத்தான் காத்திருக்கிறேன். நான் என் உடலை நீத்து மேலுலகம் செல்ல வேண்டிய காலம் வந்த போதிலும் உன்னை காணாமல் போக விரும்பவில்லை. அதனால் காத்திருந்தேன். இப்பொழுது என் விருப்பம் பூர்த்தியாயிற்று. என் புண்ணிய பலன்களை உனக்கு தந்தேன் என்றார். ரிஷி சொன்னதை கேட்ட ராமன், பகவானே, என் புண்ணியத்தை நானே செய்து பெற வேண்டும். எனக்கு தாங்கள் கொடுத்து நான் பெறுவதில் என்ன இருக்கிறது? நான் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு காட்டில் வசிக்க வந்திருக்கிறேன் என்றான். ரிஷி அவதார விஷயத்தை அறிந்தவரானபடியால் சுஷீஷண ரிஷியை கேட்டு, இந்த வனத்தில் நீ எங்கே வசிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வாய் என்றார். அதன்மேல் சரபங்க ரிஷி தீ வளர்த்து அதில் பிரவேசித்தார். நெருப்பில் உடல் எரிந்து போய் அதனின்று ஒரு திவ்ய குமார உருவத்தோடு கிளம்பி மேல் உலகம் சென்றார். விராதன் மாண்ட செய்தி ரிஷி கூட்டங்களில் பரவியதும் ராமனை பார்க்க அந்த பிரதேசத்து தபஸ்விகள் எல்லோரும் வந்துவிட்டார்கள். ராட்சசர்களால் தாங்கள் அனுபவித்து வரும் உபத்திரங்களை எடுத்துச் சொல்லி, அரசனே, நீ இங்கே வாசம் செய்ய வந்தது எம்முடைய பாக்கியம். இனி எம்முடைய தவங்களும் விரதங்களும் இடையூறின்றி நடைபெறும். வனத்தில் விழுந்து கிடக்கும் எலும்புகளைப் பார். இவைகளெல்லாம் ராட்சசர்களால் கொல்லப்பட்ட தபஸ்விகளுடைய அஸ்திகள் என்று அறிவாயாக. ராட்சசர்கள் உபத்திரவத்தால் பம்பை நதிக்கரையிலும் மந்தாகினி நதிக்கரையிலும் உள்ள ரிஷிகள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். அரசனுடைய கடமை பிரஜைகளை காப்பாற்றுவதாகும். இந்த கடமையை செய்யாத அரசன் அதர்மம் செய்தவனாவான். குடும்பங்களுடன் இருப்பவர்கள் வரி செலுத்துவது போல் ரிஷிகளுடைய தவத்தின் பயனில் 1/4 பங்கு சொல்லாமலே அரசனுக்கு போகும். தேவராஜனுடைய தேஜஸ்க்கு சமமான தேஜஸ் பெற்றவனாய் இருக்கிறாய். எங்களை காப்பாற்றுவாயாக. எங்கள் கஷ்டம் மிக பெரியது, சொல்லுக்கு அடங்காதது. நீயே சரணம் என்று மிகவும் வருந்தி கேட்டுக்கொண்டார்கள். பெரியோர்களே, ஏன் வருந்துகிறீர்கள்? நீங்கள் இட்ட ஆணையை செய்ய கடமைப்பட்டவன் நான். அயோத்தியில் என் ஸ்தானத்தை நீத்து தந்தையின் ஆணையை நடத்த நான் வனம் வந்தேன். தந்தையின் ஆணைப்படி நடந்து கடன் தீர்ப்பதில் இத்தகைய நன்மையும் என்னால் உங்களுக்கு உண்டாவது என் பாக்கியம் அல்லவா? நான் வனத்தில் இருந்து கொண்டு ராட்சசர்களை ஒழித்து உங்களுடைய உபத்திரவத்தை நீக்குவேன். தைரியமாக இருங்கள் என்று ராமன் மிகவும் வினயமாக சொன்னதை கேட்டு ரிஷிகளுக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி உண்டாயிற்று. ராமலட்சுமணர்கள் சீதையுடன் சுதீஷண முனிவர் ஆசிரமத்தை நோக்கி சென்றார்கள்.
சமீபத்தில் ஒரு பெரிய மலையும் நல்ல அடர்த்தியான வனமும் காணப்பட்டன. அதுவே சுதீஷணருடைய ஆசிரமம் இருக்கும் பிரதேசம் என்று அறிந்து அதை நோக்கி ஆசிரமத்துக்குள் சென்றார்கள். மர உரியும் காய போட்டிருப்பதை கண்டார்கள். பிறகு வயோதிக ரிஷியையும் தரிசித்தார்கள். அவரை நமஸ்கரித்து, சக்கரவர்த்தி திருமகன், என் பெயர் ராமன், தங்களை தரிசிக்க வந்தேன், அடியேனை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றான். வீரனை பார்த்ததும் முனிவர் எழுந்து கட்டி அணைத்து கொண்டார். தர்மத்தை காக்கும் சிரேஷ்டனே, உனக்கு நல்வரவு. நீ வந்து இந்த ஆசிரமம் ஒளிபெற்று விளங்குகிறது. நீயே இதற்கு எஜமான். நான் உன் வரவுக்காக காத்திருந்தேன். இல்லையேல் இதற்கு முன்னமே நான் இந்த உடலை நீத்திருப்பேன். நீ ராஜ்யத்திலிருந்து நீக்கப்பட்டு சித்திரக்கூடம் வந்திருப்பதை பற்றி நான் கேள்விப்பட்டேன். நான் சம்பாதித்திருக்கும் புண்ணியம் உனதாகும். வீரனே, நீயும் உன் பாரியையும் லக்ஷ்மணனோடு அதை பெற்றுக்கொண்டு அனுபவிப்பீராக என்றார் சுதீஷண முனிவர். இவ்வாறு ஆசீர்வதிப்பு முனிவர்களுடைய வழக்கம். ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் சொல்ல வேண்டிய மறுமொழியும் ராமன் சொன்னதிலிருந்து பார்த்து கொள்ளலாம். இவையெல்லாம் அந்த காலத்தில் வழங்கி வந்த அழகிய பண்பாடு. உக்கிரதவம் செய்து பொலிவடைந்த முகத்தை பெற்ற முனிவரை வணங்கிய ராமன் சொன்னான், முனிவரே, என் புண்ணியத்தை நானே செய்து அடைய வேண்டும். தங்களுடைய ஆசீர்வாதத்தால் நான் அவ்வாறே செய்வேன். காட்டில் இருந்து கொண்டு வனவாசம் செய்ய வந்த நான் அவ்வாறே விரும்புகிறேன். மகாத்மா சரபங்கர் ஆணையின் பேரில் எல்லாம் அறிந்த தங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற வந்தேன் என்றான். முனிவருடைய முகம் மகிழ்ச்சியால் மலர்ந்தது. குறிப்பாக பேசினார். இந்த ஆசிரமத்தையே நீ உன் இருப்பிடமாக வைத்துக் கொள்ளலாம். ரிஷிகள் பலர் அருகே வாசம் செய்கிறார்கள். நல்ல பழமும் கிழங்குகளும் நிறைந்த வனம். ஆனால் ரிஷிகளுடைய தவங்களை கெடுக்க துஷ்ட மிருகங்கள் அநேகம் இந்த பிரதேசத்தில் திரிந்து கொண்டிருக்கின்றன. அவைகளின் தொந்தரவை ரிஷிகளால் சகிக்க முடியவில்லை. இந்த துஷ்ட மிருகங்களை தவிர இவ்விடம் ஒரு குறையும் இல்லை என்றார். ரிஷிகளினுடைய சொல்லின் பொருளை சக்கரவர்த்தி திருமகன் தெரிந்து கொண்டார். தன்னுடைய கோதண்டத்தை வளைத்து நான் பூட்டி, பகவான் முனிவரே, இந்த துஷ்ட மிருகங்களை அடியோடு ஒழிப்பது என் பணியாகும். என் வில்லும் கூர்மையான பாணங்களும் வீண் போகா. இந்த ஆசிரமத்திலேயே நாங்கள் இருப்பது அவ்வளவு உசிதமல்ல. தங்களுடைய தவத்துக்கும் தடையாகும். அருகில் ஓரிடம் பார்த்து கொள்ள வேண்டும். அனுகிரகிப்பீராக என்று சொன்னார். அன்றிரவு முனிவருடைய ஆசிரமத்திலேயே அதிதிகளாக தங்கினார்கள். அதிகாலையில் மூவரும் எழுந்திருந்து கருங்குவளை வாசனையோடு சுகமாக குளிர்ந்திருந்த ஜலத்தில் ஸ்நானம் செய்து ஹோமம் செய்துவிட்டு முனிவரை வணங்கி நின்றார்கள். தங்களுடைய அருளினால் இரவு நன்றாக கழிந்தது. இந்த பிரதேசத்திலுள்ள பல ரிஷி சிரேஷ்டர்களையும் தரிசித்து ஆசி பெற விரும்புகிறோம். எங்களுடன் வந்திருக்கும் இந்த மகான்கள் அழைத்து போவார்கள். வெயிலுக்கு முன் புறப்பட்டு போவது நலமானபடியால் விடை கொடுக்க வேண்டும் என்று ராமன் சொல்ல மூவரும் முனிவருடைய பாதங்களை தொட்டு நமஸ்கரித்தார்கள். ராஜகுமாரர்களை முனிவர் அன்புடன் ஆலிங்கனம் செய்து சேமமாக போய் வாருங்கள். தண்டகாரண்யத்து ரிஷி சிரேஷ்டர்களை பார்த்து ஆசி பெறுங்கள். அனைவரும் தவம் செய்து சித்தியடைந்தவர்கள். மிக ரம்யமான வனம்.
மான்களும் பறவைகளும் புஷ்பங்கள் நிறைந்த தடாகங்களும் மலை அருவிகளும் மயில்களும் எல்லாம் மிக அழகாக இருக்கும். லக்ஷ்மணா, அண்ணனும் நீயும் சீதா தேவியுடன் போய் வாருங்கள். இஷ்டமான போது ஆசிரமத்துக்கு திரும்பி வாருங்கள் என்றார். மூவரும் முனிவரை வலம் செய்துவிட்டு புறப்பட்டார்கள். இருவருடைய கத்தி, வில், அம்பரா தூணி முதலியவற்றை சீதை எடுத்து தர அவர்களும் அவற்றை தரித்து ஆயுதபாணிகளாக புறப்பட்டார்கள். முனிவருடைய ஆசியை பெற்ற ராஜகுமாரர்களுடைய அழகும் காந்தியும் முன்னைவிட அதிகமாக பிரகாசித்தன. இத்துடன் இப்பகுதி முடிந்தது. நன்றி, வணக்கம். உங்களுக்கு நான் பேசுவது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.